அண்மை செய்தி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கிறது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து இருபத்தி நான்காம் தேதி காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. குறிப்பாக நாம் பார்க்க வேண்டும், அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுப்பெற்று வடக்கு திசையில் நகரக்கூடும் என்று சொல்லி வருகிறார்கள். குறிப்பாக அது மேலும் வலுப்பெறும் என்றால் அது புயலாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா கோவை, திருப்பூர், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.